உலக நாடுகளுக்கு நட்புறவு நாடாக இந்தியா திகழ்வதாக போலந்து வம்சாவளியினர் இடையே பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். எந்த நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் முதலில் உதவும் நாடாக இந்தியா எப்போதும் இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவின் ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் புதிய முதல்வர் சுகிர்தா பாலின் நியமனம் ரத்து செய்யப்பட்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் சேர்த்து நடத்தலாமா என ஒன்றிய அரசு தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பாக ஒன்றிய அரசு ஆலோசித்து வருவதாக அதிகாரிகள் வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. செபி தலைவர் மாதவி புச் ராஜினாமா செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் இன்று நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைநகரங்களில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகங்கள் முன்பு காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மும்பையில் இருந்து திருவனந்தபுரம் சென்ற ஏர் இந்தியா விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் பயணிகளுக்கு குரங்கம்மை தொற்று பரிசோதனை செய்வதற்கான மையம் திறக்கப்பட்டது. சிறப்பு பரிசோதனை மையத்தை சுகாதாரத்துறை இணை இயக்குநர் குமரகுரு தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் அரசு பள்ளியில் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். சிவகங்கை மாவட்டம் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தூத்துக்குடியில் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இருநூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். மீன்பிடி சங்கத்தினர் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் இன்று மீன்பிடிக்க சென்றனர்.